வணக்கம். ஒரு நாட்டுப்புற பாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த உருண்ட மலை ஓரத்திலே, உருண்ட மலை ஓரத்திலே, உருண்ட மலை ஓரத்திலே உளுந்து காய போட்டிருந்தேன். அந்த உளுந்த கூட்டி அள்ளு முன்னே இந்த சண்டாள சீமையில இன்னைக்கு உரிமை சத்தந்தான் கேட்டதென்ன? ஏ காட்டி காட்டி எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட, எங்கெங்க முட்டையிட்ட? நான் கல்ல தொலைச்சி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. ஐயா, இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. அந்த மூணு குஞ்சிக்கிற தேட மூணு மலை சுற்றி வந்தேன். நடு குஞ்சிக்கிற தேடி நாலு மலை சுற்றி வந்தேன். இளைய குஞ்சிக்கிற தேட போகையில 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 அந்த காணாங்குரத்தி மய ஐயா காணா குரத்தி மய கண்டிருந்து கண்ணி போட்டான். ஏன் ரக்க ரெண்டு மாரடிக்க, ரக்க ரெண்டு மாரடிக்க, நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குளிப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குளிப்பாட்ட, நான் பெத்த மக்கா உங்களை இப்போ பாதியில விட்டு நான் பரலோகம் போறேனே போறேனே போறேனே. ஏல குருவியணி எங்கே அழக்கூடாது, கத்தும் குருவியணி கதறி அழக்கூடாது. ஏல குருவியணி எங்கே அழக்கூடாது, கத்தும் குருவியணி கதறி அழக்கூடாது. வலையன பெருங்கணம்மா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா.